வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று குழந்தை பிறந்து 15 வருடங்கள் நிறைவடைந்த பின்னும் பெயர் பதிவு செய்யப்படாத நிகழ்வுகளுக்காக தமிழ்நாடு பிறப்பு இறப்பு விதிகள் 2000இல் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு மேலும் 5 ஆண்டுகள் 1/1/2020 முதல் 31/12/2024 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இனி வரும் காலங்களில் இதுபோன்ற கால அவகாச நீட்டிப்புகள் வழங்கப்பட இயலாது என இந்திய தலைமை பதிவாளரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இந்திய நாட்டின் தலைமை பிறப்பிறப்பு பதிவாளருக்கும் தமிழ்நாட்டுடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளருக்கும் தயவு செய்து இன்னும் 5 ஆண்டு காலங்களை அவகாசங்களை வழங்குமாறு கேட்டு ஆங்கிலத்திலும் தமிழிலும் தங்களுடைய மெயில் ஐடி மூலமாக அவர்களுக்கு மெயில் மூலம் தெரிவியுங்கள். அந்த மெயில் ஐடியை நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். இதை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.